நேற்றுக்கு நைட்டு நம்ம மிச்சர் குமரன் இருக்கார்ல, அவர் வந்து Soundharya பற்றி தப்பாக பேசியிருக்காரு. இந்த மிச்சருக்கு என்னன்னு தெரியல, நைட் ஆச்சு அப்படின்னா Soundharya பற்றி தப்பாக பேச ஆரம்பிச்சிடறான். இதே மாதிரி தான் போன சீசனில் வந்து நம்ம விசித்ராமா வந்து நைட்டு ஆச்சு அப்படின்னா தப்பாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க ஒரு குரூப்பு. அதே மாதிரி இந்த சீசனில் வந்து Soundharya பார்த்தாலே ஒரு தப்பாக பேச ஆரம்பிச்சிடறான். அதில் இந்த கேடுகட்ட அப்படின்னு தான் சொல்லணும். முத்துக்குமரன் நான் வந்து சொல்கிறேன், முத்துக்குமரன் வந்து ஒரு கேடு கெட்டவன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா மூஞ்சிக்கு நேராக வந்து நல்லா பேசுகிறான், நல்லா எல்லாம் பண்ணுறான், ஆனால் பின்னாடி போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி கேடு கெட்டத்தனமாக பேசுகிறான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது Soundharya வந்து போன வாரம் நல்லா கெத்தாக இருந்தாங்க. இந்த படத்தை பாருங்கள், தீபகாண்ட சொல்கிறான், தீபகண்ணா ஜெஃப்ரி எல்லாம் இருக்காங்க. அப்போ சொல்கிறான், இந்த மாதிரி Soundharya போன வாரம் வந்து கெத்தாக இருந்துச்சு, இந்த வாரம் க்யூட் மோடு, போன வாரம் கெத்து மோடா, இந்த வாரம் வந்து க்யூட் மோடா, அப்படியே வந்து மாறிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி தீபகாண்டா கேட்குறான். தீபகாண்டா வந்து கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திருப்பி சொல்கிறான், காலையில் வந்து பேசும்போது அது வந்து பிரதர் அப்படின்னு சொல்லி பேசுது, ப்ரோ அப்படின்னு சொல்லி பேசுது, அதையாவது பார்த்தீங்களா தீபகண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தீபகண்ணா கண்டுக்கவே இல்லை. திருப்பி ஜெஃப்ரி வந்து ஆ பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், அவ்வளோதான், அவங்க வந்து மாறிடுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த ஜெஃப்ரி அப்படிங்கிற ஒரு துரோகின்னு சொல்லணும். துரோகியை விட கேவலமான ஒரு பேர் இருந்துச்சுன்னா அந்த பேரில் வந்து சொல்லலாம். உடனே வந்து முத்துக்குமரன் சொல்கிறான், இவர் வந்து கவனிக்கலைங்கிறாரு அப்படின்னு சொல்லி. ஆமாம் ஆமாம் நான் கவனிக்கலடா, நான் பார்க்கலடா தீபகா, நான் கவனிக்கல பார்க்கலன்ட்டு இவன் பாட்டில் கத்திக்கிட்டு இருக்கான், Soundharya பற்றி கதறிட்டு இருக்கான். அவர் பாட்டில் எழுந்திரிச்சு போயிட்டே இருக்கார். நீ எல்லாம் என்னடா ஒரு ஆளுக்கு யார் அப்படின்ட்டு. அப்புறம் இவன் சொல்கிறான், அது எல்லாம் எனக்கு ரொம்ப தப்பாக இருக்குது, இந்த மாதிரி Soundharya பண்ணுறதெல்லாம் இவருக்கு வந்து தப்பாக இருக்கான். ஏப்பா மிச்சார், நீ உடனே வந்து ஒரு வாரம் போட்டு வேலுவன்னு வெளுத்தாங்க இல்லை, அப்போ நீ 6 மணி நேரம் சும்மா இருந்த, ஆனால் கடந்த 3 வாரங்களாக நீ வந்து சும்மா இருந்த, ஒரு இலவும் பண்ணாமல் சும்மா உட்காந்துட்டு மிச்சர்களை சாப்பிட்டு உட்காந்துருக்கிற. போன இந்த 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த அடி அடி அடின்னு இப்போ அடிச்சிருக்கார் விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் எந்திரிச்சு என்ன திருப்பி அதே மாதிரியா பண்ண முடியும்? என்ன இவன் லூஸா, திருப்பி பாடுறா, இப்போ திருப்பி கெத்தாக வந்து உன்னை பொழப்பாங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அதாவது எனக்கு என்னென்னா, இதுக்கு முன்னாடி இருந்த டைட்டில் வின்னர்ஸ் எல்லாம் வந்து பின்னாடி பேச மாட்டாங்க, புலம்ப மாட்டாங்க அடுத்தவங்களை பற்றி. ஆனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அது டைட்டில் வின்னருக்குலாம் உனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிட்டான். பின்னாடி போய் உட்காந்து புலம்பிகிட்டு இருக்கான் பைத்தியக்காரனாட்டம். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.